ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சித்தாள் 11. ஃபஸ்ட்டு 10 கொஷின் வந்து ரெண்டு வீடியோவாக 5 5 கொஷினாக போட்டுருக்கோம். இதில் 11லேருந்து 15 வரைக்கும் இருக்க கொஷின்களுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 11வது கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட முக்கோணங்கள் சர்வசமம் எனில் சர்வசம கோணங்களின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த ரெண்டு முக்கோணமும் கொடுத்துக்கிறாங்க, இது சர்வசமம்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ இதுக்கு கோணங்கள் நம்ம கரெக்டாக எழுதணும். அப்போ ஃபஸ்ட்டு கோணம் பார்த்தீங்கன்னா இதில் கியூ, அப்போ இது 3ஆக இருக்கிறதுனால இதுக்கு எல்லு சென்டரில் வரும். அப்போ கியூவும் எல்லு எங்கே சென்டரில் இருக்குது? இதில் எல்லாத்துலேயும் கியூ சென்டரில் இருக்குது. இதில் எல்லு பாருங்கள், இங்கே தான், இங்கே மட்டும்தான் சென்டரில் இருக்குது. அப்போ மூணாவது ஆப்ஷன் தான் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆர் இங்கே இருக்குதுங்களா, இங்கே எம்மு. அப்போது இதில் ஆறு, இது எம்மு சென்டரில் இருக்குதுங்களா. அடுத்ததில் பாருங்கள், இது பி, இதில் என் இருக்கணும். அப்போ பி இதில் என் கரெக்டாக இருக்குதுங்களா. அப்போது இது மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் 12வது கொஷின் பாருங்கள், பின்வருவனவற்றை பொறுத்துக. அப்போ நம்ம பொருத்தணும். அப்போ ஃபஸ்ட்டில் பாருங்கள், இதுவும் பக்கம், இந்த பக்கத்துக்கு இந்த பக்கம் சமம், இந்த பக்கம். அப்போ 3 பக்கம் குத்துக்கிறாங்க. அப்போ இதுக்கு என்ன கொள்கை வரும்? பக்கம் பக்கம் பக்கம். அப்போது இது பாருங்கள், நாலாவதாக குத்துக்கிறாங்களா. அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் ஆ, இதுதான் ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அடுத்தது ரெண்டாவது பாருங்கள், இது ஒரு பக்கம், இந்த ஒரு பக்கம், ஒரு கோணம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு கோணம் ரெண்டு பக்கம் இருந்துச்சுன்னா பக்கம் கோணம் பக்கம்னு வரும். இது மூணாவது ஆப்ஷன், இதுக்கு வர ரெண்டாவதுக்கு. அதுக்கப்புறம் மூணாவது பாருங்கள், ரெண்டு கோணம் ஒரு பக்கம் இருக்குது. அப்போ கோணம் பக்கம் கோணம்னு வரும். அப்போ இங்கே இருக்குதுங்களா. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் இதுக்கு மூணாவதுக்குன்னு வரும். அதுக்கப்புறம் நாலாவது பாருங்கள், இது ஒரு செங்கோணம், இது பக்கம், இது கர்ணம். அப்போ செங்கோணம் கர்ணம் பக்கம்னு வரும். இது நாலாவதுக்கு ஆன்சர். அப்போது இது நீங்கள் 1 2ஆக மாற்றணும்னா இது ஃபஸ்ட்டுக்கு 1ன்னு வரும், இதுக்கு 2ன்னு வரும், இதுக்கு 3ன்னு வரும், இது 4ன்னு வரும். இப்போது நம்பர்ஸ் எப்படி வருதுன்னு பாருங்கள். 3 4 2 1 பாருங்கள், 3 4 2 1ன்னு இங்கே வருதுங்களா. அப்போது இதுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், 13வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, பின்வரும் கொள்கைகளில் எந்த கொள்கை சர்வசம முக்கோணங்களாக சரிபார்க்க போதுமானதாகும். அப்போ இதில் 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, ஒரே ஒரு கொள்கை தான் கரெக்டாக கொடுத்துருப்பாங்க, மீதி 3 கொள்கை வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், கோணம் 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 என்ற ஒரு கொள்கையினே இல்லை. அப்போ அவங்க கொடுத்துக்கிறதுனால இது வராது. அதுக்கப்புறம் பாருங்கள், பக்கம் பக்கம் கோணம் இந்த கொள்கை கூட கிடையாது. கோணம் வந்து சென்டரில் வரும், அதுக்கப்புறம் தான் கோணம் வரும், பக்கம் வரும். அப்போ இந்த கொள்கை கூட இல்லை, அப்போ இது வராது. அதுக்கப்புறம் மூணாவது ஆப்ஷன் பாருங்கள், பக்கம் கோணம் பக்கம் இந்த கொள்கை இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், கோணம் பக்கம் பக்கம் இந்த கொள்கை கூட கிடையாது. இந்த மூணாவது கொள்கை மட்டும்தான் இருக்குது. அப்போ இதால் மட்டும்தான் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போ இதுக்கு மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், கோடிட்ட இடங்களை நிரப்புக. 14வது கொஷின், முக்கோணத்தின் 3 கோணங்களின் கூடுதல். அப்போ 3 கோணங்களின் கூடுதல் எவ்வளோ இருக்கும்? 180 டிகிரி. அதுக்கப்புறம் பாருங்கள், செங்கோண முக்கோணத்தில் மிக நீண்ட பக்கம் டேஷ் என அழைக்கப்படும். அதுக்கு மிக நீண்ட பக்கம் வந்து கர்ணம்னு நம்ம சொல்லுவோம். அப்போது கர்ணம். புரிஞ்சதுங்களா? அவ்வளோதான், 5 கொஷின் ஆன்சர் பார்த்தோம். அடுத்த 5 கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.